போட்டியை காண வந்து போட்டியை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் வெள்ளகோவில் அரசு மேல்நிலைப் பள்ளி உடற்கல்வி ஆசிரியை திருமதி கவிதா அவர்கள் வருக வருக என்று வரவேற்று இந்த போட்டி அறிவிப்பு காணப்படுகிறது. அவருடன் மாவட்ட கல்வி ஒருங்கிணைப்பாளரும் வெள்ளகோவில் ஸ்போர்ட்ஸ் அகாடமி துணை செயலாளருமாகிய வேல்முருகன் பிஆர்டி அவர்கள் மற்றும் மாடர்ன் திரு ஸ்டீபன் பழனிசாமி MA BEd அவர்கள் மற்றும் கார்த்தி அன்பு கார்த்தி இப்போது அறிமுகம் காணப்படுகிறது.
கையில காசு எடுத்தோம்னா எப்படி காசு ஜவ்வு கிழிஞ்சு கட்டுப்பட்டு ஒரு 12 நாள் வீட்டுல இருந்தேனே. 12 நாள்ல 7200 ரூபா செலவாயிருக்கு. எப்படி ஆச்சுன்னே தெரியல. ஆனா கெட்டு போட செலவு இல்ல, வேற எதுக்காச்சுன்னே தெரியல.
ரைட் வச்சுக்கடா. கை கொடுக்கல சொல்லி ஒரு தடவை சொல்லி கொடுத்தா மண்டையில என்ன பண்ற? மூஞ்சி தெரியும், பளிச்சுன்னு தெரியாது.
இப்பொழுது உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு பொன்னாடை போட்டி சிறப்பு செய்யப்படுகிறது. இதை KABADDI வீராங்கனை திரு கோபி அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போட்டி சிரிப்பார்.
ஏ அந்த சிங்கப்பண்ணை பாட்டு இதுல எப்படி உள்ள எடுக்கிறது? ஷார்ட்ஸ்ல இருந்து அந்த பாட்டை எடு.
இதனை அடுத்த ஆட வேண்டிய அணிகள், இதனை அடுத்த ஆட வேண்டிய அணிகள் தீபம் கல்லூரி ஜீவ கல்வி SPORTS அகாடமி திருச்சி, FSCI நெல்லை தென்காசி அணியை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு நிமிஷம் ஓடுற மாதிரி எடு. எடுத்தது சேவ் கொடு. ஆ ஏழு ஒரு நிமிஷம் இருக்கான்னு பாரு. அதை ப்ளே பண்ணிப்பா. அதுல செகண்ட் காமிக்கும் பாரு. இதுல நிறைய இருக்குல்ல, அதுல இப்படி தொட்டு டைம் தெரியும். 5 செகண்ட் 30 செகண்ட் தான் வச்சிருக்காங்க. ஒரு நிமிஷமா தேடி எடு. அதுல பாரு வரிசையா எத்தனை வீடியோஸ் இருக்கு. இதுல ஏதோ ஒண்ணு பொறுமையா பாரு. இதுதான் நமக்கு பெரிய தலைவலியே போடுறதுல.
என் போன்ல தேடி பாரு.
தேடி எடு. அந்த வீடியோ போட்டா எடுத்துக்கிட்டு இந்த பாட்டு போட்டா எடுத்து ஒரு நிமிஷத்துக்குள்ள எதா இருந்தாலும் காலம் வரக்கூடாது தானே. ஃபுல்லா ஓபன் பண்ணி நிக்குதுங்க. அங்கா கீழே இறங்கி நின்று ஆடுங்கம்மா. போச்சு இல்லையா?
ஒன்றும் பிரச்சனை, போடு போடு.
இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கும் ஆட்டத்தில் வடுவூர் அணியினர் 2 புள்ளிகள் எடுத்துள்ளார்கள். மொத்தாக முதல் வெற்றி புள்ளி வெள்ளவேல் ஸ்போர்ட்ஸ்.
ஏய் கீழே அடக்கி நில்லுங்கம்மா.
வடுவூர் அணியினர் 4 வெற்றி புள்ளிகள், வெள்ளவேல் ஸ்போர்ட்ஸ் அகாடமி அணியினர் 1 புள்ளிகள் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஃபேஸ்புக்ல அப்படிதான் பாட்டு போட்டு போட்டோம் வருது. ஆனா எல்லாரும் பாட்டு வச்சு தான் போடுறாங்க. எப்படி என்ன
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளிகள் எடுத்து தனது எண்ணிக்கை இரண்டாக வைத்துள்ளது. வெள்ளவேல் ஸ்போர்ட்ஸ் அகாடமி 2, வடுவூர் அணியினர் 6, வெள்ளவேல் ஸ்போர்ட்ஸ் 2.
டெக்னிக்கல் பாயிண்ட் யாருக்குண்ணா? டெக்னிக்கல் பாயிண்ட் யாருக்கு? இவங்களுக்கா? தண்ணி அதுக்குள்ள கேளுங்க.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளியை எடுத்து
ஏன்டா வருதா? போட்டு உட்காந்துருக்கீங்க.
3 வெற்றி புள்ளிகள் வெள்ளகோவில் ஸ்போர்ட்ஸ் அகாடமி, வடூர் அணியினர் 8.
எட்டு ஸ்லோவா இருக்கலாம். அப்லோடு உனது கம்மியாக தானே காமிச்சது. அப்போ அவ்வளோ ஸ்பீடு காமிச்ச எனக்கே எவ்வளோ நேரம் மெல்ல ஏறணும்.
ஆட்டம் நிறைவடையும் போது வடூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் 14, வெள்ளகோவில் ஸ்போர்ட்ஸ் அகாடமி 3. இதை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் தீபம் கல்கி திருச்சி, அதை எதிர்த்து விளையாட வேண்டிய அணிகள் FSA நெல்லை தென்காசி ஆகிய
ஏய் என்ன இது? அப்புறம் எப்படி ஏறும்?
FSA நெல்லை தென்காசி அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏ இதுல இருந்து எடுத்துக்க, வைஃபை எடுத்து. பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அடுத்து போட்டு 1978 1900 எல்லாத்துலையும் இதான் ரொம்ப கஷ்டப்பட்டு வச்சுக்கிறோம். இருந்தாலும் அந்த 1 3 5 7 ஏதோ ஒன்று ஈஸியா
இதை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் தீபம் கல்வி SPORTS அகாடமி திருச்சி, FSA Tenkasi அணியர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
டவுன்லோட் ஸ்பீட் கம்மி, டவுன்லோட் ஸ்பீட் அதிகம்.
இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் FSA Nellai Tenkasi, Deepam Kalvi sports academy Trichy ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
டவுன்லோட் ஸ்பீட் எனக்கு 200 upload தான். 33 பேர்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளிகள் SPORTS அகாடமி 4, வடுவூர் 14. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி, மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. வடுவூர் அணியினர் 15, SPORTS அகாடமி 5.
அது வாடா, போனஸ் போடுமா? அப்படியே நின்னுட்டு இருக்குதாப்பா. இல்ல, ஆமா, அந்த டீமுக்கு அவர் தாங்க.
இந்த சைடு வந்து பெண்களுக்கு தான் தனியா ஒதுக்கி இருக்கு. ஆண்கள் யாரும் அங்க உட்கார வேண்டாம், தயவு செஞ்சு. ஆண்கள் எல்லாம் இந்த சைடு வந்துருங்க, பெண்களுக்கு தான் தனியா ஒதுக்கி இருக்குது.
அருமையான புள்ளி, போனஸ் +1. SPORTS அகாடமி 6, வடுவூர் 17.
இந்த சைடு
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
ஆண்கள் அனைவரும் அந்த சைடு வந்துருங்க கொஞ்சம். இந்த சைடு யாரும் கொஞ்சம் உட்காராதீங்க, பெண்களுக்கு தான் ஒதுக்கி இருக்குது இந்த இடத்துல. ஆனா
அருமையான புள்ளி, 2 வெற்றி புள்ளிகள்.
18 வடுவூர் அணியினர், SPORTS அகாடமி 9. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி 10. வடுவூர் அணியினர் 18, SPORTS அகாடமி வெள்ளகோவில் 10. கொஞ்சம் வெள்ளவேல் மன்னன் அந்த பெண்கள் 5ஆம் ஆண்டு ஒரு பெண்கள் அணி தயார் படுத்தி ஆடிக்கொண்டிருக்கிறது. கொஞ்சம் உற்சாகப்படுத்தி ஆடியன்ஸ் கொஞ்சம் கைத்தட்டி பார்க்கலாம். இந்த ஆண்டு இந்த ஆண்டு 5ஆம் ஆண்டு பெண்கள் KABADDI போட்டியில நம்ம வெள்ளவேல் மன்னனை இறக்கிட்டு இருக்கிறோம். ஒரு மக்கள் சிறப்பான ஒரு கையை தந்து உற்சாகத்தை பார்ப்போம். எங்கள் அளவில் ஒருங்கிணைத்திருக்கும் வெண்மேகம் KABADDI குழு மீண்டும் எஸ்எஸ்சி KABADDI குழு ஜெகமாமா அவர்களை வருக வருகிற அன்போடு வரவேற்கிறோம். மீண்டும் ஒரு வெற்றி வடுவூர் அணியினர் கடைசி 5 நிமிட ஆட்டம். இரு அணிகளுக்கு கடைசி 5 நிமிட ஆட்டம்.
விளையாட்டில் பெண்கள் சாதனை படைத்துக் கொண்டிருக்கிற சூழ்நிலை.
கடைசி 4 ஆட்டம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி SPORTS அகாடமி 11, வடுவூர் அணியினர் 20.
என்னதுதான் நெட்டு இது ஜிபே வேலை செய்யாது. ஏன் நெட் இல்லையா உனக்கு? நெட் இல்லையா உனக்கு? ஓ சரி சரி சரி.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி வடுவூர் 21, SPORTS academy 11.
என் வீட்டில் போட்டு விட்றேன்.
கடைசி 3 நிமிட ஆட்டம். இரு அணிகளுக்கு பாப்பா, இரு அணிகளுக்கு கடைசி 3 நிமிட ஆட்டம்.
இப்பதான் பேடிஎம் க்ளோஸ் பண்ணேன். அக்கௌண்ட் நம்பர் மாறுச்சுன்ட்டு. நாளைக்கு தான் ஒர்க் ஆகும். சரி நான் பார்க்குறேன். இப்போதான் அக்கௌண்ட்டை அது பேடிஎம்ல அக்கௌண்ட்டை நாளைக்கு தான் ஒர்க் ஆகும். இல்லை அதான் ஃபோன் நம்பர் சேஞ்ச் ஆகிருக்குதுல்ல, அதை லாக் அவுட் பண்ணி தானே திருப்பி என்னதை ஆட் பண்ண முடியும். என்னதை ஆட் பண்ணால் காலையில தான் பண்ண முடியும். ஏன்னா அது எனக்கு நைட்டு 12 மணிக்கு மேலே தான் அப்டேட் ஆகும். அதான் காலையில இருந்து இன்ன வரைக்கும் என்ன பண்ணீங்க சொல்லாம. சரி பையன் இன்ன வரைக்கும் உட்காந்துருந்துட்டு இப்பதான் பையன் வெளியே.
இதனை அடுத்த ஆடக்கூடிய அணிகள் தீபம் கல்வி SPORTS academy Trichy, FSA Nellai Tenkasi ஆகிய குழுக்கள் ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். போனஸ். கடைசி 3 நிமிட ஆட்டம். இரு அணிகளுக்கு SPORTS அகாடமி 12, வடுவூர் 22. மீண்டும் ஒரு வெற்றி வடுவூர் அணியினர் 23. கடைசி 2 நிமிட ஆட்டம். இரு அணி கவனத்தில் கடைசி 2 நிமிட ஆட்டம். வடுவூர் அணியினர் 23, SPORTS அகாடமி 13. சார் 13.
ஆ பாலா இல்ல இல்ல எங்க 10 மணிக்கு தான் வெளியே. அப்படியா? சரி வருவீங்களா லேட் ஆகுமா? சரி சரி சரி.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். கடைசி ஒரு நிமிட ஆட்டம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. SPORTS அகாடமி 13, வடுவூர் அணியினர் 24.
ஆட்டம் முடியும் நிலையில் வடூர் SPORTS கிளப் அணியினர் வெற்றி. சிறப்பாக விளையாண்ட வெள்ளையர் SPORTS அகாடமி அணியினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.